உங்களை குறித்து பேசப்பட்ட அத்தனை வார்த்தைகளையும் அதம் பண்ற ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். உங்களுடைய முடிவை வேற யாரும் நிர்ணயிக்க முடியாது. சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க முடிவை வேற யாருன்னு நிர்ணயிக்கிறதுக்கு ஆண்டவர் விட மாட்டார். உங்களை பற்றி யாரும் கெஸ் பண்றதுக்கு ஆண்டவர் விட மாட்டார். உங்களை குறித்து அவங்க யோசிக்கிற யோசனைய தாறுமாறாக்கிற கர்த்தர் உங்களோட இருக்கிறார். சொல்லுங்க, உங்க கூட இருக்கிறவர் சாதாரணமானவர் அல்ல. அவங்க நினைக்கிறது மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு கண்டிப்பா விட மாட்டார். அவங்க என்ன நினைப்பாங்க? பிரிஞ்சிருவாங்கன்னு நினைப்பாங்க. கர்த்தர் பிரிக்க விட மாட்டார். அவங்க நினைச்சிருவாங்க வெட்கப்பட்டு போவான்னு நினைச்சிருவாங்க. கர்த்தர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அவங்க நினைச்சிருவாங்க அழிஞ்சிருவான்னு நினைச்சிருவாங்க. கர்த்தர் அழிய விட மாட்டாரு. அவங்க நினைச்சிருவாங்க ஓடிடுவான்னு நினைச்சிருவாங்க. கர்த்தர் உங்களை ஓட விட மாட்டார். அந்த இடத்துல நிலைப்படுத்துவார், நிலைப்படுத்துவார். என்னதான் இருந்தாலும் இனி பழையது மாதிரி அவங்களால எழும்ப முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனா பழையதை விட கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். அவர்கள் சோர்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. அவங்க என்ன கெஸ் பண்றது, அவங்க என்ன சொல்றது? பாரு இல்லைன்னா இப்படி சொன்னாங்களா, பாரு இல்லைன்னா பாரு, அவன் என்ன கதியாக போறான் பாரு, அவன் என்ன கதியாக போறா பாரு, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும். அந்த வார்த்தையை கேட்டு இந்த ஜெபத்துல இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யார் சோர்ந்து போய் வந்தாலும் இஸ்ரவேலின் வைராக்கியத்துக்குரிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நோ, அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற கர்த்தர் கைகளை மேல தட்டி, எஸ், கரங்களை மேல தட்டி, என் பிள்ளைய குறித்த முடிவு அவங்க கையில இல்ல, என் குடும்பத்தை குறித்த முடிவு அவங்க கையில இல்ல, என் வாழ்க்கையை குறித்த முடிவு அவங்க கையில இல்ல. உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர், நான் ஆராதிக்கிற இயேசு பெரியவர், எனக்கு முன்பாக இருக்கிற வார்த்தைகளை குலைத்து போடுகிற இயேசு பெரியவர், இயேசு பெரியவர். ஹல்லேலூயா. அவர் அவமானம் அடைவதற்கு விட மாட்டார். நான் இன்னைக்கு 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 ஒரு ஒரு வேகம் உங்களுக்கு வரணும். என்ன வேகம்னா, அவங்க பேசும்போது சோர்ந்து போய் மூலையில உட்காரக்கூடாது. அவங்க பேசும்போது தாவீத மாதிரி பார்க்கலாமா அப்படின்னு தான் கேட்கணும்.
தாவீதிற்கும் தீர்க்கதரிசிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? தீர்க்கதரிசி அந்த வார்த்தையை கேட்ட உடனே சூறை செடியை தேடி போனாரு, மறைஞ்சிருக்கிற ஒரு இடத்தை தேடி போனாரு. ஆனா தாவீது வந்து கோலியாத் கர்ச்சிக்கிற சங்கத்து அந்த சத்தத்தை பார்த்து, என்னடா பேசிட்டு இருக்கிற நீ, என்ன பேசிட்டு இருக்கிற, அவன் என்ன பேசுறான் சொல்லுங்க, அவன் என்ன பேசுறான், அப்படியா நான் வரேன், இதோ இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனுடைய நாமத்தினால நான் உன்னிடத்துல வர்றேன். வைராக்கியம் வரணும், வைராக்கியம் வரணும். இப்ப இந்த ஆராதனையில வைராக்கியம் வரணும். அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுகிற வைராக்கியம் வரணும். சம்பாதிக்கிற வைராக்கியம் வரணும். தலை நிமிர்ந்து இருக்கிற வைராக்கியம் வரணும். உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் என்கிறத நீங்க நிரூபிக்கணும். அவங்க பேசின வார்த்தை பொய்ன்னு நீங்க நிரூபிக்கணும். ஹல்லேலூயா. அவங்க பேசினதை குறித்து அவங்க துக்கப்படுகிற ஒரு நாள் வரணும், நாள் வரணும். அப்படியே உங்களை தட்டி எழுப்பி தட்டி எழுப்பி, ஆண்டவரே அந்த வார்த்தையை குலைத்து போடுவதற்கு என்னை நம்புகிற கர்த்தர். ஹல்லேலூயா. கடைசியாக அந்த பாட்டை பாடி ஜெபித்து நம்ம முடிக்க போகிறோம். அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாள் நான் அவமானம் அடைவதில்லை. Thank you Jesus. ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகத்தோடு கரங்களை தட்டி, உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றி. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்தினின்றும் என்னை விடுவிக்கின்றீர். அனைத்தினின்றும் என்னை விடுவிக்கின்றீர். Praise! Yes, Holy Spirit.
அவமானம் அடைவதில்லை.
சொல்லுவோம்
அவமானம் அடைவதில்லை.
அப்பா,
அப்பா நான் உமது பிள்ளை.
அப்பா,
நான் உமது பிள்ளை.
ஒரு நாள் அவமானம் அடைவதில்லை. சொல்லுவோம், நல்லவர் நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் மகிழ்ந்திடுவே. நல்லவர் நாளெல்லாம் மகிழ்ந்திடுவே. உண்மையாய் அவரை தேடும் அப்பா, தேடும் எனக்கு ஒரு நன்மையோ, ஒரு நன்மையோ. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அவமானம் அடைவதில்லை. ஓ ஹalleluya. ஓ அப்பா, நான்
உமது பிள்ளை,
ஒரு நாளும்
அவமானம் அடைவதில்லை,
நான் அவமானம் அடைவதில்லை, அடைவது.
அவமானம்
அப்பா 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 பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம். கரங்களை தட்டி அந்த தேவனாகிய கர்த்தருக்கு கரங்களை தட்டி.